ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தக் லைஃபோடைய ஃபீவர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஸ்டார்ட் ஆகி ரோல் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, தக் லைஃபோடைய செகண்ட் சிங்கிள் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, அதற்கான ஒரு டேட்டும் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஆனால் அதுலேயும் ஒரு கான்ட்ரவர்சி பில்ட் ஆயிடுச்சுன்னா என்னடா அது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா முதல் தக் லைஃப் ட்ரெய்லரில் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் இருந்தால் கூட என்னப்பா அது லிப் லாக்லாம் பண்ணியிருக்காரு இந்த வயசில் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசி பேசி ஹேட்டர்ஸ் வந்து கொஞ்சம் பரப்ப ஆரம்பித்தாங்க. அடுத்து இப்போது என்னப்பா சிம்புக்கு பாட்டு இல்லை, Kamal Haasan அவர்களுக்கு ஜிங்குஜாம் பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறியாண்டா, அதில் ஆடுற சிம்பு உங்களுக்கு கண்ணு தெரியலையா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா த்ரிஷா அவர்களுக்கு முக்கியத்துவம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் போஸ்டர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கமல் சார், சிம்பு மற்றும் த்ரிஷாவுக்கு வந்து போஸ்டர்ஸில் ஒவ்வொருக்கும் கிரெடிட் கொடுக்கப்படுது. அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரிஷா வச்சு உள்ள ஒரு கேம் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா அவங்களுக்கான ஒரு தனி ட்ராக்கும் வந்து இருக்குது, சுகர் பேபி அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இதில் என்ன கான்ட்ரவர்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுகர் பேபி அப்படின்னா ஒரு வயதான ஒரு முதிர்ந்த ஒரு ஒருத்தவர்கிட்ட ஒரு என்ன சொல்கிறது பரிசோ இல்லை ஏதாவது வாங்குறதுக்காகவோ ஒரு இளம்பெண் உள்ளே போய் ஒரு தொழில் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. ஏன்னா கமல் சார் அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏஜ்டாக தான் வந்து காட்டுறாங்க. அப்போது த்ரிஷா அவர்கள் அதுக்குன்னு வந்த ஒரு ஏஜென்ட் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கான ஒரு சாங்காகத்தான் அந்த சுகர் பேபி அப்படின்ற சாங் வந்து பண்ணியிருக்காங்க. என்னடா அது அப்படின்ற மாதிரி இப்போ முழு சாங்கேவா, அப்போ வந்து சிம்புவுக்கு வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் எதுவுமே வந்து கிடையாதா, அவருக்கான ஒரு ஸ்பேஸே வந்து கொடுக்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதில் ஒன்றும் கிடையாதுங்க, சிம்புவுக்கு அவ்வளோ தூரம் ஒரு ஸ்பேஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது படம் பார்த்தவர்கள் சொன்னது. நம்ம இன்னும் பார்க்கல, பட் பார்த்தவங்க வந்து சொன்னது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சிம்பு அவர்கள் இந்த படத்தில் அமரன் அப்படின்றது கேரக்டர் கிடையாது. அவருடைய கேரக்டர் என்ன அப்படிங்கிறது நமக்கு வந்து புரியாத புதிராகத்தான் இருக்கிறது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் யார் இந்த அமரன் அப்படின்னோடனே அமரன்னா சிவகார்த்திகேயன் தானே அப்படின்ற மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அமரன் அப்படின்றது தான் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் யார் அப்படின்ற அந்த கேரக்டரை கமல் சார் எப்போ கொண்டு வர போறாரு. ஸோ மேபி அது வந்து அசோக் செல்வன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படிங்கிற அதுதான் இப்போ ஜட்ஜிங். ரங்கராய சக்திவேல் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா Kamal Haasan அவர்கள். இதில் ரெண்டு கெட்டப் வந்து கமல் சாருக்கு இருக்க போகுதா இல்லை சிலம்பரசனுக்கு இருக்க போகுதா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியாகத்தான் இனிமேல் இந்த டைமென்ஷனில் தக் லைஃப் வந்து போக போகுது அப்படிங்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஆனால் அமரன் யாருப்பா அப்படின்ற மாதிரி தான் வந்து ஒரு டவுட்டு. ஸோ இதுதான் மணிரத்னம் அவர்கள் ஸ்க்ரீன் பிளேல விளையாடிய ஒரு விதமாக இருக்கும். மேபி அது ஃபெமிலியர் ஃபேஸாக இருக்கலாம், இல்லை எப்படினாலும் வந்து கொண்டு வரலாம். அதுதான் இப்போ இந்த படத்தை பார்ப்பதற்கு ஒரு தூண்டுகோலாக அமையும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கணிப்பு. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். சரி, அதே மாதிரி தக் ஃப்ளூயன்சர்ஸ் சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் ஒரு நல்ல ட்ரெண்ட் பண்ணி விட்டாங்க. இதனாலேயோ என்னமோ ட்ரெய்லர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிச்சுக்கிட்டு போகுது, பார்த்தீங்களா இல்லையா? கிட்டத்தட்ட முப்பது மில்லியன் வியூஸ் தொட போகுதுங்க தமிழ்லேயே. ஸோ இன்னும் ரெண்டு நாட்கள் கூட ஆகலை, ஒரு நாள் தான் முடிஞ்சிருக்கு. ஸோ பயங்கரமான வேகத்துடன் உத்வேகத்துடன் Thug Life டீம் வந்து சூப்பராக ப்ரொமோஷன்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து ஆக்ட்ரஸ் பார்வதி அவர்கள் கமல் சாரை பற்றி அவருடைய பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை பற்றி பேசியிருக்காங்க. அதாவது அவர் வந்து ஷூட்டுக்கு பிஃபோராக அவர் ரெடி ஆகிறது விதம் அப்படின்றது பார்ப்பதற்கே ரொம்ப பயங்கரமாக இருக்கும். இன்னொன்று அவர் டயர்டே ஆக மாட்டார், புதுசாக ஏதாவது பண்ணணும்னு துடிச்சிக்கிட்டே இருப்பார் அப்படின்ற மாதிரி ஆக்ட்ரஸ் பார்வதி அவங்க வந்து உத்தம வில்லன் நடிச்சிருந்தாங்க கமல் சார் கூட, அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. அப்புறம் பசுபதி அவர்கள் இந்த ஸ்பேஸ் கொடுக்குறாங்க ஸ்பேஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, சிம்பு அவர்களுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு, த்ரிஷா அவர்களுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு. அது வந்து கமல் சாரே பசுபதியும் கமல் சாரும் சேர்ந்து நடிப்பு ஒரு சீன் இருக்கும்ல, அந்த அக்கில் தூக்கிட்டு இவர் வந்திருப்பார்ல, அந்த ஷார்ட்டை விவரிச்சிருப்பார். அதில் ஐயோ நான் அதை தப்பு பண்ணிட்டேன் ரீஷூட் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லி பயந்துட்டே இருந்தானா, நீங்கள் சூப்பராக பண்ணியிருக்கீங்க, நான் தான் ஒரு டேரக்டராக இந்த படத்தை பார்த்துட்டேன், கொஞ்சம் ஆக்டிங்கில் கொஞ்சம் பண்ணல நான், இது எப்படி ஓகேவா இருக்கா அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொன்னேன். இல்லை சார் கொஞ்சம் டைலாக் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் சார், அதனால தான் திருப்பி ஷூட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஸோ அதனால் எந்த ஒரு அதை என்ன சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் வந்து நடிகா நடிக்க போகிறேன், அதனால் அதை வந்து மெனக்கெடுத்து சொல்கிறாரு அப்படிங்கிறப்ப சினிமா மேலே அவருக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆர்வம் அப்படிங்கிறது அதை காட்டுகிறது. அவருக்கு ஒரு ஈகோவே இல்லை அப்படிங்கிறது அதை காட்டுகிறது அப்படின்ற மாதிரி பசுபதி அவர்கள் சொல்கிறாங்க. அந்த ஒரு இம்பேக்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பு அவர்களுக்கும் ஸ்பேஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், த்ரிஷா அவர்களுக்கு ஸ்பேஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியும். அடுத்து நடிகர் சூரி அவர்கள் கமல் சாரை பற்றி, அதாவது உலக சினிமாலேருந்து ஒருத்தன் கேட்குறேன் அப்படின்னா இந்தியாவில் எங்ககிட்ட ஒரு நடிகர் இருக்காரா, இயக்குனர் இருக்காரா Kamal Haasan அப்படின்னு சொல்லுவோம். இதே இது தமிழ்நாட்டில இருந்து இந்தியாவிலேருந்து ஒருத்தன் கேட்குறான் அப்படின்னா தமிழ்நாட்டில் ஒருத்தர் இருக்காரா அப்படின்ற மாதிரி நாங்கள் Kamal Haasan அவர்களை அடையாளப்படுத்துவோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப சூப்பராக வந்து பேசியிருந்தார். அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. எனக்கும் வந்து ஆஹா பயங்கரமான ஒரு ஃபீலாக வந்து சூரி வந்து இது பண்ணிட்டார் அப்படிங்கிறது தான். ஏன்னா ரெப்ரசன்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக அப்படி தானே நம்ம சொல்லி ஆகணும். இப்போ உங்களை கமல் சார் எப்படி ரெப்ரசன்ட் பண்ணுவீங்கன்னு கேட்டால் எப்படி சொல்லலாம், நீங்கள் என்னாலும் சொல்லலாமே அவர்கிட்ட, ஏன்னா அவர் பண்ண சாதனைகள் அவ்வளோ. ஸோ அப்படி இருக்கும்போது நிறையா சொல்லலாம் அப்படிங்கிறது தான். அடுத்து Thug Life U by A certificate. சரி, ரெண்டு ஹவர் நாற்பத்தி ஐந்து நிமிடம் நாற்பத்தி ரெண்டு செகண்ட். ஸோ கணக்கு கூட்டி கழிச்சு போட்டிங்கன்னா ரெண்டு ஹவர் நாற்பத்தாறு நிமிஷம் வருது படம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு டைமிங் தான். மூணு ஹவர் மாதிரி பெருசாக படம் கிடையாது, கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருக்குது. கதைக்குள்ளே போகும்போது கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே டெவலப் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஆனால் இதில் என்ன ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படின்னா, தக் லைஃப்க்கு கிஸ் சீன் இருந்துச்சுல, அது வந்து இந்த சோஷியல் மீடியாவில் அவுட்ரேஜ் ஆனதுனால அதை நீக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா கமல் சார் அதெல்லாம் பயப்பட பயப்படுற ஒரு ஆளே கிடையாது. பட் மணிரத்னம் அவர்கள் நீக்கிட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு சொல்லியிருக்காங்க. பட் அது இன்னும் சரியாக நமக்கு தெரியல. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், சரிங்களா? ஆனால் என்ன வேர்ட்ஸ் மியூட் பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டே ரெண்டு வேர்டு அவ்வளோதான். தணிக்கை குழுவிலேருந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. நாதாரின்னு ஒரு வேர்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு எங்கேயும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இன்னொரு ஒரு வேர்டு அதே மாதிரி எடுத்திருக்காங்க. அவ்வளோதான், மியூட் பண்ணியிருக்காங்க. மற்றபடி எந்த ஒரு இம்பேக்டும் இல்லை. டைமிங் இதுதான் அப்படிங்கிறது ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. அது பார்ப்பதற்கு ஜெயிக்க போகிறோண்டா மாறா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் ரவி கே சந்திரன் அவருடைய இன்ஸ்டால அவர் ரொம்ப நெகிழ்ந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அதாவது ரெண்டு ஐகான் கூட ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமா இருந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஃபீல் பண்ணியிருந்தார். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க ரெண்டு பேர் மட்டும் ஐகான் கிடையாது, ரஹ்மான் ஒரு ஐகான் தான், நம்ம ரவி கே சந்திரனும் ஒரு ஐகான் தான். ஸோ அதனால் நீங்கள் உங்களுக்கு அது பெருசு இல்லை, எங்களுக்கு வந்து அது பெருசாக தான் தோணுது. ஏன்னா Thug Life ஃப்ரேம்ஸ் பயங்கரமாக இருந்தது. அடுத்து நடிகை அபிராமி, அதுதான்டா Kamal Haasan உடைய அன்பு அப்படின்றத அவர் வந்து இந்த அபிராமின்ற பேரை வந்து அவர் சொன்னதுனால வச்சேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லும் பொழுது, குட்டி புள்ளிலேருந்தே அவங்க ரொம்ப ஃபாண்டாக இருக்காங்க கமல் சார் மேலே அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப அப்படியே கண் கலங்கிட்டாங்க. உடனே கமல் சார் அதை அப்படியே சிரிப்பாக மாற்றி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அவங்களுடைய மூடை சேஞ்ச் பண்ணி அவங்கள வந்து ரொம்ப ஜாலியாக கம்ஃபர்டபுளாக வச்சது அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருந்தது. அது வந்து அந்த ஹைலைட்டாக இருந்தது அவருடைய அந்த அந்த இதில் தக் இன்ஃப்ளூயன்சர்ஸ் அப்படின்ற மீட்டிங் இருந்துச்சுல, அதில் சூப்பராக இருந்தது. அடுத்து இந்த சிம்பு கேரக்டருக்கு சூர்யா ரோலெக்ஸ் பண்ணார்ல, அதில் பண்ணியிருந்தா இன்னும் இம்பாக்ட் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க, நீங்கள் கூலி எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரிய பெரிய ஆட்களை வச்சு போடுறாங்க. நீங்கள் இதே விக்ரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வளர்ந்து வரும் நடிகர்களை தான் கமல் சார் யூஸ் பண்ணியிருக்காரு. உதாரணத்துக்கு ஃபகத் ஃபாசில் அவர்கள், விஜய் சேதுபதி அவர்கள் எல்லாம் பெரிய ஜாம்பவான் கிடையாது. ஆனால் ரஜினி யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மிகப்பெரிய ஜாம்பவான், அவருக்கு இணையாக இருக்கக்கூடிய மற்ற ஸ்டேட்ஸில் ஸ்டார்ஸ் அவங்கள ஊக்குவிக்கிறார். ஆனால் கமல் சார் வந்து அப்படி கிடையாது. அழகாக வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா அவர்களுக்கு ரோலெக்ஸ் கொடுத்தாரு. இங்கே வந்து இவருக்கு ஒரு ரங்கராஜ நாயக்கன் சொல்லிட்டு ஒரு டயலாகே சொல்ல சொல்கிறாரு. அதுவும் ஈகோ பார்க்காம நீங்களே சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அந்த மீட்டிங்கில் அவரே சொல்கிறார். சிம்பு நெகிழ்ந்து போயிட்டார். ஸோ அந்த மாதிரி இந்த டைமுக்காக நம்ம பசங்களுக்காக மெனக்கிற இத்தனைக்கும் சூப்பர் ஸ்டாரு ரசிகன்னு சொல்லி சுற்றிட்டு இருந்தார் சிம்பு. நான் வந்து தலைவர் ஃபேன் சொல்லிட்டு இருந்தவர் எஸ்கே. ரெண்டு பேரையும் அவரே யூஸ் பண்ணல, ஆனால் கமல் சார் யூஸ் பண்ணுறாரு அப்படின்னா சினிமாவுக்கு உண்டான அவருடைய காதல் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். உதவி அப்படின்னா கமல் சார் அடிச்சுக்கிறதுக்கு யாருமே கிடையாது. அவர் வந்து இப்படி கொடுக்குறாருன்னா அந்த கைக்கு தெரியவே தெரியாது, அந்த மாதிரி தான் வந்து கொடுப்பாரு. பட் இப்போ இந்த மீடியா இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருது. ஸோ பத்தாம் வகுப்பு மாணவி, பதின பன்னெண்டாம் வகுப்பு மாணவி ரெண்டு பேருக்கு வந்து கொடுத்துருக்காரு, சோபனா அப்புறம் சோஃபியா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒருத்தவங்க ஐஏஎஸ் ஆகணும்னு ட்ரை பண்ணிட்டு ஒரு துணிக்கடையில் போய் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அவங்கள சொல்லி அவங்களுக்கு வந்து உதவி பண்ணி அவங்கள ஆஃபீஸ் வர சொல்லியிருக்காரு. இன்னொருத்தவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உதவி வந்து பண்ணி அவங்களுக்கு வீடியோ கால் வந்து பேசியிருக்காரு. ஸோ அதெல்லாம் பார்க்கும் பொழுது வேற லெவல் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி ஆகணும். அடுத்து டிஏஜிங் பண்ணியிருக்காங்களா தக் லைஃப்ல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. டிஏஜிங்லாம் கிடையாதுங்க. கமல் சார் அந்த ஷார்ட் நாயகன் மாதிரி ஒரு லுக்கில் இருப்பார்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா டிஏஜிங் கிடையாது. அது மீசை எடுத்திருக்காரு அவ்வளோதான். உடனே டிஏஜிங் சொல்லி பொருளை கிளப்பி விட்டாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத நான் வந்து இங்கே ஆணித்தரமாக சொல்லிக்கிறேன். அடுத்து ஹிந்தியில் தக் லைஃப் மிரட்டிட்டு இருக்கு பார்த்தீங்களா? வியூஸ் வந்து சும்மா அள்ளிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So that is very good. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ ஹிந்தியில் நல்லா கிளிக் ஆச்சுன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மார்ஜின் நம்ம பார்க்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கணும். Thank you.